ரேபிஸ் வேக்சின் போட்டிருக்கேங்க. ப்ரீ எக்ஸ்போசர், கடி வாங்கியெல்லாம் போடலை. வருஷம் வருஷம் நான் போட்டுருவேன். Because நான் வந்து பாலூட்டிகள், நாயாக இருக்கட்டும், பூனையாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், இவங்களுக்குள்ளலாம் ரொம்ப நெருக்கமாக இருக்கனால அவங்க அடிபட்டால் காப்பாற்றுறது, நிறைய நிறையா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது, அந்த மாதிரி பண்ணுறதுனால நான் வந்து வருஷம் வருஷம் ரேபிஸ் வேக்சின் போட்டுருவேன். போன வருஷம் போட்டதை நான் வந்து யாருக்கும் சொல்லலைங்க. பட் இந்த வருஷம் நான் சொல்லி ஆகணுங்கிறதுக்காக அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். நான் வந்து கவர்மெண்ட்டில் போட மாட்டேங்க. Because எனக்கு அந்த டைம் இருக்காது, நான் போய் ஜிஹெச்சில் போய் எனக்கு போடுறதுக்கு. ஸோ அதனால் நான் ப்ரைவேட்டில் தான் போடுவேன். நம்ம நார்மல் மெடிக்கல்ஸ்லேயே வந்து ரேபிஸ் வேக்சின் கிடைக்கும். சப்போஸ் இல்லாட்டினா வாங்கி கொடுக்க சொன்னால் வாங்கி கொடுப்பாங்க. உங்கள் ஃபேமிலி டாக்டர்ஸ் இருப்பாங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக வேக்சின் போட்டுக்கலாம். ப்ரீ எக்ஸ்போசரை பொறுத்த வரைக்கும் மூணு மூணு டோஸ் போடுவாங்க. இதே வந்து டாக் பைட்டு, சப்போஸ் வந்து கேட் வந்து கீறிடுச்சு, கடிச்சிருச்சு அப்படிங்கிறம்போது நமக்கு ஊண்டாயிருச்சு, புண்ணாயிருச்சு அப்படின்னா ஒரு நாலு இன்ஜெக்ஷன் போட்டு இம்யூனோகுளோபின் கொடுப்பாங்க. நிறையா விஷயங்கள் டாக்டர்ஸ்கிட்ட நான் பேசினேன். அவர் என்னுடைய மச்சான் தான் அவர். ஸோ நிறையா பேசிகிட்டு இருந்தோம். இதை பற்றின அவேர்னஸ் நம்ம கொடுக்கணும். வெறும் நாயினால் மட்டும்தான் பரவும்னு இங்கே ஒரு பொய்யா பரப்பிக்கிட்டு இருக்காங்க. பட் அப்படி கிடையாது. இங்கே வந்து எலி மூலியமாகவும் பரவும், மாடு மூலியமாகவும் பரவும், ஆடு மூலியமாகவும் பரவும், பூனைகள் மூலியமாகவும் பரவும். பாலூட்டிகள் என்னென்ன விலங்குகள் இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த ரேபிஸ் வந்து ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும். அவங்க மூலியமாக நமக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து விலங்குகள் கூட ரொம்ப நெருக்கமாக கொஞ்சிக்கிட்டு அதை வீட்டில் வளர்த்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, அவங்களாம் வந்து இந்த மாதிரி ரேபிஸ் வேக்சின் போடுறது ரொம்ப நல்லது. நம்ம உயிர் ரொம்ப முக்கியங்க. நம்ம உயிர் நல்லா இருந்துச்சுன்னா, உயிரோடு நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா நிறையா உயிர்களை நம்ம காப்பாற்றலாம். ஸோ அதுக்குரிய முன்னெச்சரிக்கையாக நம்ம அதை பண்ணுறது நல்லது. இங்கே எல்லா நோய்க்குமே தீர்வு இருக்குங்க. எய்ட்ஸுக்கு எப்படி காண்டம் இருக்கோ அந்த மாதிரி இங்கே எல்லாத்துக்குமே வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது. நம்ம அதை நோக்கி தேடி போகிறதில்ல. நம்ம நம்மளை பயமுறுத்தி இங்கே வைப்பாங்க. Because நம்ம ஏன் பயப்படணும்? நம்ம நல்லது பண்ணுறதுக்கு ஏன் பயப்படணும்? நம்ம நம்மளை பாதுகாப்பாக வச்சுப்போமே. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். இதை பற்றி நம்ம பேசிடுவோம். Because இங்கே வந்து மொதல் மொதல் வந்து அப்படி இல்லை, அவேர்னஸ் இருக்காது. பட் இப்போ வந்து தெருநாய் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க எச்ச மீடியாக்களும் சில அரசியல்வாதிகளும். ஸோ அவங்களுக்கே இந்த நாலேஜ் இருக்காது. அவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரட்டும், நாலேஜ் வரட்டும். ரேபிஸுங்கிறது கொடிய நோய் தான். பட் அதை தடுக்கிறதுக்கு நிறையா வழிமுறைகள் இருக்குது. நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். நன்றிங்க.